அன்பான peacock டிவி நேயர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, கார்த்திகை மாதம் ஒன்பதாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி வரை. இனி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த வார பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. முன்ன போனால் முட்டுது, பின்ன வந்தால் உதைக்குதுங்கிற கதை தானுங்க. நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் வம்புகள் வீடு தேடி வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. தண்ட செலவுகள் தறிகெட்டு ஓடுவதற்கும் சந்தர்ப்பம் உள்ள வாரம் இது என்று கூட சொல்லலாம். மேலும் உடல்நலத்திலே சின்ன சின்ன தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உடன் பிறந்தவர்களிடம் மனஸ்தாபம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் இந்த வாரத்திலே உண்டு, உதவிகள் உண்டு. இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு நாட்கள் சந்திராசிரம நாட்கள் ஆகும். இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஏடாகூடமாக தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. வீட்டில் இருந்தாலும் பிரச்சனைங்க தேடி வந்து சேருவதற்கும், வேலைக்கு போனாலும் அங்கேயும் பிரச்சனைங்க உங்களை விட்டபாடு இல்லைங்களே. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவும் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உட் மேலும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போகிறதுக்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனத்துடனும் செல்ல வேண்டியது வருது. வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. புதுசாக வண்டி வாகனம் மாற்ற வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மற்றும் செய்து வரும் சொந்த தொழில் வியாபாரம் மந்தமாகவும் வருமானம் குறைவாகவும் செலவுகள் இரண்டு மடங்கு கூடுதலாகவும் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அரசியல் அரசாங்கம் இரண்டிலிருந்தும் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில சிக்கல்கள் வரக்கூடிய வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. உஷார் தேவை. இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது விசேஷமான சிறப்பான யோகமான வாரமாகத்தான் காணப்பட்டு வரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் ஆதாயகரமாகவும் வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் காணப்பட்டு வருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்னதான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் என்று ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கிறதற்கு கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்புள்ள வாரம் இது என்று கூட சொல்லலாம். வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கு கூட இந்த வாரத்திலே வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, முப்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும் பொழுது ஜென்மராசியிலே செவ்வாய், ஆறாம் இடத்திலே சுக்கிரன், லாபஸ்தானத்திலே குரு பகவான் வக்கரம். இப்படியான அமைப்பின்படி இந்த வாரம் கொஞ்சம் பிரச்சனை பிரச்சனையான சிக்கலான வாரமாகத்தான் காணப்பட்டு வரும்னே சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட கிட்டத்தில் வந்து எட்டத்தில் போகிறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. அதாவது கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது என்று கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் உடல்நலத்தில் கூட சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை.
மற்றும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம் கூட கை கெட்டிருந்து வாய் கெட்டாமல் போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி இதர விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இழுபறியவைத்தான் காணப்பட்டு வரும். இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுல எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு ஒரு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே உடன் பிறந்தவர்களிடையே சிறிது மனத்தாபம் ஏற்படுவதற்கும் சிறிதளவு சண்டை சச்சரவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. ரொம்ப நாளாகவே வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் சொந்த தொழில் வியாபாரம் சிறப்பாக நடந்து வரு வருமானம் கூடுதலாக வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு புதிய தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கிறதற்கும் சொந்த வீடு வாங்குவதற்குண்டான முயற்சியில் ஈடுபட்டு அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டும். இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலாபலன்கள் பார்க்கும்போது அவ்வளவாக விசேஷமாகவும் சிறப்பாகவும் இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க. கொஞ்சம் மந்தமாகவும் குழப்பமாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காகவோ அல்லது காரணமே இல்லாமல் கூட மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கிறதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கை கெட்டினது வாய் கேட்டாமல் போவதற்கும் வரவேண்டிய பணம் வராமல் இருக்கிற பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் மட்டும் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.
துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவனை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரம் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன்கள் காண்பதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. ஒரு சிலர் புதியதாக சொந்த தொழில் வியாபாரம் என்று ஆரம்பிப்பதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதியதாக சொந்த வீடு, நிலம், தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கு கூட சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது. இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. பணம் அடுத்த வாரம்தான். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது வீண் அலைச்சல் அலைச்சல் திருச்சல்கள் சற்று கூடுதல்களாக காணப்பட்டு வருவதற்கும், செலவுகள் தண்ட செலவுகள் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கும், மனதிலே இனம் புரியாத கவலை கவலைகள் குழப்பங்கள் காணப்பட்டு வருவதற்கும், ஒரே மந்தமான போக்கே காணப்பட்டு வருவதற்கும், எந்த ஒரு காரியமும் எடுத்தமா முடிச்சமான்னு இல்லாதைக்கு ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் சிறு சிறு உடல்நலக் குறைபாடுகள், தொந்தரவுகள், பிரச்சனைகள் ஏற்பட்டு சிறிதளவு மருத்துவ செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட உங்கள் மனதுக்கு சஞ்சலத்தையும் குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் ஏற்படுவதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும், திடீர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும், அதனால் செலவுகள் செலவுகள் தான் மிச்சம்னு சொல்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் இழுபறியாக தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அரசாங்க கெடிபிடிகள் சற்று கூடுதலாக காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தி நாலாம் தேதி பணம் வரும் நாளாகும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமா யோகமான வாரம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், புதியதாக ஏதாவது ஒரு சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும், உண்டான முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், வரவேண்டிய பணம், வராமல் இருக்கிற பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இதனை கூட சொல்ல இடம் இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களது நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுன்னே கூட சொல்ல வேண்டியதாகிறது. இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்லதொரு பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகளுக்கும் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிய நடந்து முடிகிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி சந்திராட்சம நாளாகும். எச்சரிக்கையாகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது. இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து தட்டி போவதற்கும் கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கும் தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் எதிர்பாராத சில தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும், கையை கையை கடிக்கிறதற்கும், கடன் வாங்கி செலவுகளை சமாளிக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் தொட்டதெல்லாம் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்குத்தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது.
இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் இழுபறியாகவும் பிரச்சனையாகவும் தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு மூன்று நாட்கள் சந்திராட்சம நாட்களாக உஷார் தேவை. இருபத்தொன்பது, முப்பது இரண்டு நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிக மிக சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. அதாவது நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் உங் உங்களது நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல கால பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகை ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு தேடி வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடனும் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது மூன்று நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது. இருபத்தி நாலாம் தேதி பணம் வரும் நாளாகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு. நன்றி, வணக்கம்.